அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் காஸ்வாதி. நான் இளங்கலை ஆங்கிலம் 2ஆம் ஆண்டு படிக்கிறேன். நான் பேச வந்துள்ள தலைப்பை வந்து நான் உங்களுக்கு ஒரு கதையா சொல்றேன். திருக்குறள் வந்து தமிழுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நூல். அதனால நிறைய சிறப்பு வந்து திருக்குறள் இருக்கு. அதுல இருந்து ஒரு முத்தான ஒரு குறளை, அந்த குறளை நான் உங்களுக்கு ஒரு கதையா சொல்லி ஆரம்பிக்கிறேன். ஒரு ஊர்ல வந்து ஒரு ராமுன்னு ஒருத்தர் இருந்தாராம். அவருக்கு வந்து 3 ஏக்கர் நிலம் இருந்துச்சாம். அவரோட பசங்க 3 பேர் என்ன பண்ணாங்கன்னா, எங்களுக்கு அந்த 3 ஏக்கரையும் தனித்தனியா ஒரு ஒரு ஏக்கர் ஒருத்தருக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிச்சாங்க. இதை பார்த்து அவர் என்ன சொன்னார்னா, 3 நிலம் இருக்குல்ல, அதுல 1 ஏக்கர்ல வந்து தங்க புதையல் இருக்கு, அது யார் தோண்டி எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து அது சொந்தம்னு சொன்னோடனே 3 பேரும் என்ன பண்றாங்க, போயிட்டு அந்த நிலத்துல வந்து தோண்ட ஆரம்பிச்சிடுறாங்க. தோண்டி தங்கம் இருக்கா இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கும்போது தங்கம் எதுவுமே கிடைக்கல. தோண்டினதுனால அவங்க 3 பேரும் என்ன பண்ணாங்கன்னா, அந்த தோண்டின இடத்துல 3 ஏக்கர் நிலம் சொன்னல, இந்த 3 ஏக்கர் நிலத்துலயும் நெல் விதைகள் வந்து போட்டாங்களாம். போட்டு வச்சதுக்கு அப்புறமா என்ன ஆயிடுச்சு, தங்கம் கிடைக்காததுனால இவங்க வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிட்டு போயிட்டாங்க. சோ இப்போ ஒரு கொஞ்ச நாள் போகுது, அவங்க போட்ட அந்த விதையெல்லாம் வந்து என்னன்னா நெல் மணிக்கெல்லாம் வந்து ஒண்ணு முளைச்சு நிக்குது. இப்பதான் அவங்களுக்கு புரியுது உண்மையான தங்கம்னா என்னன்னு சொல்லிட்டு. சோ நம்ம உழைச்சி எந்த ஒரு விஷயமும் செய்யறோமோ அதுக்கான பலன் வந்து நமக்கு எப்பயுமே எப்படி இருக்கும்னா பெருசாதான் இருக்கும். சின்னதா நம்ம ஒரு கடை வைக்கிறோம், அதுல 10 ரூபாய் வந்தாலும் அது நமக்கு தங்க காசா தானே இருக்கும். அதுதான் வந்து திருவள்ளுவர் சொல்றாரு, உழுதுண்டு வாழ்வோரே வாழ்வார், மற்றெல்லாம் பழுதுண்டு பின் செல்வார்னு சொல்றாரு. இந்த குறள் மூலமா என்ன தெரியுதுன்னா, விவசாயத்தை பத்தி அவர் சொல்றாரு. விவசாயம் வந்து நம்மளோட இந்தியாவோட முதுங்கு எலும்புன்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா வந்து விவசாயம் வந்து செய்யறாங்கல்ல, அவங்களுக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு. நம்ம ஒவ்வொரு அரிசியும் சாப்பிடும் போது அவங்க வந்து எப்படி நம்ம உழைச்சி நம்ம செஞ்ச சாப்பாடு வந்து நம்ம சாப்பிடும் போது நம்மளுக்கு அவ்வளவு திருப்தியா இருக்கும், கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டாலும் சொல்லிட்டு. நம்ம உழைச்சி சாப்பிடும்போது நம்மளுக்கு என்னன்னா சுயமரியாதை கிடைக்கும். நம்ம யார்கிட்டயும் கையேந்த தேவையில்லை. நம்ம வந்து நம்ம வேலை செஞ்சு நம்ம சாப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இருக்கும். அதனால யார் கையும் நம்ம ஏந்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றாரு திருவள்ளுவர். நெக்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நீங்க இப்படி நீங்க உழவு செய்யாம சாப்பிடும் போது நீங்களே சொல்லுங்களேன், ஒரு சின்ன கடை வச்சு நீங்க அதுல வர 10 ரூபாய் கூட இருந்தா கூட அதை சமைச்சு அதுல வர காசுல நம்ம சாப்பாடு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். அதுவே நம்ம அந்த கடையில வேலை பார்த்து ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் காசு ஊரை சுத்திட்டு அந்த காசு சாப்பிடும்போது நம்ம எப்பயுமே ஒருத்தருக்கு கை கட்டி நிக்கிற மாதிரி தானே இருக்கும். ஸோ நம்ம எப்ப வந்து நம்ம எந்த வேலை செஞ்சாலும், அவர் விவசாயத்தை மட்டும் சொல்லல, நீங்க எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதுல வந்து முழு மனசோட ஈடுபாடோட நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அதுல வர கொஞ்சம் கொஞ்சம் காசுமே நம்மளுக்கு வந்து தங்க காசுகள் மாதிரி தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. விவசாயம் பத்தி நான் இந்த டாபிக் ஏன் எடுத்தேன்னா, ஏன்னா எங்க அப்பாவுமே ஒரு விவசாயி தான். ஸோ வந்து எல்லாருக்குமே தெரியும் விவசாயம் எவ்வளவு முக்கியம்னு சொல்லிட்டு. ஆனா நம்மளுக்கு அதுக்கு தோணும் நம்ம வந்து விவசாயத்தை வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும்னு. ஆனா யாருமே வந்து அதுக்கு வந்து முயற்சி எடுக்க மாட்டோம்.
விவசாயம் வந்து எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி விவசாயம் மட்டும் திருவள்ளுவர் அதுல சொல்லல. அதுல வந்து என்ன சொல்றாருன்னா, உழுதுண்டு வாழ்வோரே வாழ்வார். யாரெல்லாம் மன நிறைவா நம்ம ஒரு வேலையில இறங்கி செய்யறோம்னா அந்த வேலையில எப்படி செய்யணும்னா முழு மனசோட வந்து நம்ம செய்யணும் அந்த வேலையை. அந்த வேலையை அப்படி செய்யும்போது அது கிடைக்கிற பலன் எப்படி இருக்கும்னா நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த பலன் வந்து கொஞ்சமா கிடைச்சாலும் நம்மளுக்கு வந்து மன நிறைவா இருக்கும்ல. அதுதான் அவர் சொல்றாரு, நீங்க எந்த வேலை செஞ்சாலுமே அதை வந்து மன நிறைவா செய்யணும். யாருக்கிட்டயும் கை கட்டி நிக்க கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து உழைச்சி சாப்பிடணும். அதான் திருவள்ளுவர் சொல்றாரு. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இரு ஒரு நிமிஷம். அதாவது உழவர்கள் ஆயிரமா இப்போ நமக்கு வந்து பர்கர், பிஸா, அந்த பிஸா, அப்புறம் அது மோமோ, அது என்னென்ன உணவுலாம் சொல்றீங்க, எனக்கு அதெல்லாம் எனக்கு தெரியாது ஆக்சுவலா. அந்த மாதிரி உணவு வகைகள் என்னதான் வந்தாலும் நம்ம திணை, கம்பு, சம்பா, வரகு, சாமை அதை அடிச்சுக்க முடியவே முடியாது. ஏன்னா அதுல இருக்க உடல் உறுதியும் உடல் இதுவும் வந்து நமக்கு இந்த செயற்கையே கிடைக்கிற அந்த எந்த ஒரு உணவு வகையிலையும் கிடைக்க, துரித உணவுல கண்டிப்பா கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா துரிதமா உணவுகளை நம்ம சாப்பிட்றோம், துரிதமா நோய் வருது, துரிதமா மேல போறோம். அது நம்ம வாழ்க்கைக்கு தேவையா? அதெல்லாம் துரிதமா எதையும் வந்து பொறுமையா யோசிச்சு பொறுமையா நடந்து அதுக்காக நம்மளுடைய உடலை வலுவாக்குற அந்த இயற்கை உணவு வகைகளை நாம பார்த்து வாங்கி சாப்பிட்டு நம்ம உடம்பையும் மனசையும் எல்லாத்தையும் ஆரோக்கியமா வச்சுக்கணும்ன்றது சுவாதியுடைய உரையா இருக்கு. வாய்ப்பளி அவங்களுக்கு ரொம்ப நன்றிமா. அடுத்ததாக மகாலட்சுமி அன்பு மரணம் என்ற தலைப்புல பேச வராங்க.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னோட பெயர் வந்து பி மகாலட்சுமி. நான் செகண்ட் இயர் பிஎஸ்சி பிசிக்ஸ் படிக்கிறேன். நான் பேச வந்த தலைப்பு வந்து அன்பும் அறனும். இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து அன்பு அரணும் வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு. அன்பு அரணும் வந்து நம்மளுக்கு இரு கண்கள் போல இருக்கு. இந்த கால இப்போ வந்து அன்புனா வந்து ஒருத்தரோட மேல காட்டுறது மட்டும்தான் அன்பு கிடையாது. இப்ப இருக்கிற காலத்துல வந்து அன்புன்றது வந்து எப்படின்னா, இப்போ வந்து நம்ம இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் தான் பார்ப்போம், சொல்லுவாங்க. இப்போ வந்து நியூட்டன்ஸ் தேர்ட்ல வந்து எடுத்திருப்பாங்க. நியூட்டன்ஸ் தேர்ட்ல வந்து நம்ம ஒரு விசையை செலுத்தும் போது அதுக்கு வந்து எதிராக வந்து இன்னொரு விஷயம் வந்து கிடைக்கும். இப்ப இருக்க வந்து நான் வந்து ஒருத்தர் மேல அன்பு காட்டுறேன், அவங்க வந்து நம்ம என்னோட மேல வந்து அன்பு காட்ட மாட்டாங்க. இதனால வந்து நியூட்டன் தேர்ட்ல வந்து ஃபெயிலு நிறைய ரீல்ஸ் எல்லாம் போடுறாங்க. ஆனா வந்து அது சொல்றது வந்து தப்பு. நம்ம வந்து பண்டைய காலத்துல வந்து நம்மளுக்கு நல்லா தெரியும், கடையேழு வள்ளல்கள். கடையேழு வள்ளல்களை வந்து பாரி வந்து முல்லை பூவுக்காக தன்னோட தங்கத்தேரை வந்து கொடுத்திருக்காரு. அதுதான் வந்து ஒரு உண்மையான அன்பு. அன்பு வந்து ஒருத்தர் மேல காட்டுறது மட்டும் இல்ல, ஊர் இல்லாதவங்களுக்கு மேல காட்டுறதும் வந்து அன்புதான். இதே வந்து பாரிக்கு வந்து இன்னொரு எக்ஸாம்பிள் நம்ம வந்து சொல்லலாம். அவர் வந்து பாரி கிட்ட வந்து ஒரு மலை இருக்கு. அந்த மலையில வந்து நம்ம எவ்வளவு எடுத்தாலும் வந்து நிலவலம் வந்து அதிகம். ஒரு போர் தொடுத்து வந்து நம்ம பாரி மேல போனா அவர் வந்து நம்மளால ஜெயிக்கவே முடியாது. ஆனா வந்து அன்பு காட்டி அவர் வந்து நம்ம அவரை பத்தி பாடும் போது அந்த மலையை வந்து நம்மளுக்கு எழுதி தருவாரு. அன்பு வந்து ரொம்ப வந்து ஒரு பெரிய பொக்கிஷம் மாதிரி. ஆனா இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் வந்து அன்பு வந்து அந்த தப்பா வந்து யூஸ் பண்றாங்க. இப்போ வந்து அரண் வந்து ஓகே, அரண் வந்து இப்ப வந்து நம்ம ஒரு நேர்மையா இருக்கிறத வந்து நம்ம சொல்றோம். இப்ப வந்து ஒரு நம்ம வேலைக்கு போனா வந்து நம்ம வந்து நேர்மையா இருக்கணும்ன்றோம். ஆனா இந்த காலத்துல வந்து அந்த நேர்மைன்றது வந்து அவ்வளவும் கிடையாது. இப்ப வந்து நம்ம சமுதாயத்துல வந்து அன்பும் அறனும் இல்லைன்னா அந்த சமுதாயம் வந்து முன்னேறாது. நிறைய வந்து எதிர்ப்புகள் நடக்கும், போர்லாம் நடக்கும். அந்த அன்பும் அறனும் வந்து இருக்கிறதுனாலதான் இந்த சமுதாயம் வந்து முன்னேறுது, அமைதியாவும் இருக்கு. ஆனா இப்போ வந்து நம்ம நாட்டுல வந்து அன்பு நம்ம இந்தியால இருக்கு. ஆனா வந்து உலகத்துல வந்து நிறைய நம்ம உக்ரைன் ரஷ்யா போர்லாம் பாக்குறோம். அது வந்து ஒரு இதோட எப்படி சொல்றது, இப்ப இருக்கிற சூழல் வந்து கம்மியா இருக்குன்னு நான் சொல்றேன். இப்ப நம்ம தமிழர்கள் வந்து போர் வந்து நடத்துனாங்க. அந்த போருக்கு வந்து அன்பு அரண் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. இப்ப எப்படின்னா, இப்ப நம்ம ஒரு போர் நடக்க போகுதுன்னா நம்ம வந்து நம்ம யாரை வந்து எதிர்க்கிறாங்களோ அவங்கள மட்டும்தான் நம்ம வந்து எதிர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து மக்களை வந்து நம்ம எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு அதுவும் போருக்காகவும் இதை வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஒரு நாட்டை வந்து போர் தொடுக்க போறோம்னா அங்க இருக்கிற வந்து கால்நடைகள் எல்லாம் வந்து சேஃபான ஒரு இடத்துக்கு வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. அதுக்கும் வந்து அந்த அன்பு வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. இல்ல இப்போ வந்து நீங்க யாருன்னா இப்ப இருக்கிற அன்பு அரண் பத்தி யாருன்னா சொல்லுங்களேன். நீங்க வந்து இப்போ காலேஜ் படிக்கிறீங்க, இப்ப இருக்கிற அன்பு வந்து எப்படி இருக்கு நீங்க சொல்லி. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம காட்டுறோம். இப்போ நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறோம். ஆனா அந்த எதிரில் இருக்கிறவங்க வந்து நம்ம எப்படி நினைப்பாங்க, சில பேர் வந்து நம்ம ஒரு சீப்பா நினைப்பாங்க. அது மாதிரி எதனா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? இப்ப இருக்கிற அன்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பொய்யா இருக்கா இல்ல உண்மையா இருக்கா சொல்லுங்க. பொய்யா இருக்கா? ஏன் அதை நீங்க அப்படி சொல்றீங்க? யாருன்னா ஒருத்தர் சொல்லுங்க. பாய்ஸ் கூட சொல்லலாம், சொல்லுங்க.
யாருன்னா ஒருத்தர் மட்டும் பதில் சொல்லு. ஏன் அன்பு பொய்யா இருக்கு? காரணம் சொல்லு. ஒரே ஒருத்தர் மட்டும் சொல்லு காரணம் சொல்லு மகா.
இருங்க,
ஏன் அன்பு பொய்யா இருக்கு? சரி, நீயே சொல்லு.
யாரும் சொல்ல மாட்டீங்களா?
பொய்யான அன்புனா எது சொல்ற?
சொல்லுங்க. அன்பு மட்டும் இல்ல, அரணை பத்தியும் சொல்லுங்க. ஓகே சரி, அரணை பத்தி என்ன சொல்றீங்களா? இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ் போறோம். இப்போ நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ் போனா இப்போ ஆதார் கார்டு நம்ம வாங்குறோம். அங்க வந்து அவங்க எப்படி சொல்றது, இப்போ நம்ம போனோடனே நம்மளுக்கு குடுக்குறாங்களா இல்ல வந்து நம்ம அந்த லஞ்சம்லாம் வாங்குறாங்களா? அது எப்ப நம்ம மாத்தணும்? நீங்க அவங்க அவங்க மாறணும்னு நினைக்கிறீங்களா இல்ல நீங்க மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க மாத்தணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்?
கரெக்ட். நம்ம படிக்கிறது மட்டும் இல்லாம அவங்க வந்து என்ன பண்றாங்க நம்ம வந்து சுட்டி காட்டணும், எல்லாருக்குமே வந்து காட்டணும், இவங்க இந்த மாதிரி பண்றாங்க, அதுக்கு வந்து நம்மளும் வந்து துணை போக கூடாது, அதை வந்து எதிர்த்து நம்ம சொல்லணும். இப்ப நம்ம எல்லாரும் வந்து கிராமத்துல இருந்து வந்திருப்போம். எல்லாருமே எல்லா கிராமத்துலயும் வந்து ரேஷன் கடை இருக்கும், நியாய விலைக்கடை. அங்க வந்து ஒர்க் பண்றவங்க காலை 10 மணி போட்டிருப்பாங்க, 9-10 மணின்ட்டு. ஆனா அவங்க வந்து 11 மணிக்கு வருவாங்க. இது என்னோட ரியல் லைஃப்ல இன்சிடென்ட் நடந்தது. 10 மணிக்கு வரவங்க 11:30க்கு வராங்க. எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் போய் கேக்குறேன்ற எல்லாம் வந்து நீ அமைதியா இரு, எதுவுமே பேசாத அப்படின்ட்டு என்ன அடக்குறாங்க. அவங்க தப்பு பண்றாங்க, நம்ம கேட்க போனா நம்ம கூட இருக்கிற எல்லாமே வந்து நம்மள வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி யாருன்னா உங்களை ஸ்டாப் பண்ண தப்புன்னு தெரிஞ்சிச்சுன்னா யார் ஸ்டாப் பண்ணாலுமே வந்து நீங்க அதை வந்து நிறுத்தக்கூடாது, அது வந்து நம்ம தட்டி கேட்கணும். தப்ப நம்ம தட்டி கேட்டா அது வந்து நடக்காது. ஓகே, அது வந்து எல்லா இடத்துலயும் வந்து கேட்கக்கூடாது, எங்க கேட்கணுமோ அப்படி கேட்கணும் மேம். எந்த இடத்துல கேட்கணுமோ அங்க கேட்கணும். வாய்ப்பண்டது அனைவருக்கும் நன்றி.
அதாவது டேய் அம்மா கவனி, அதாவது அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அதாவது அன்பு அறனும் இருந்தா நம்மளுடைய இல்வாழ்க்கையானது நல்ல ஒரு பயனை தரும், பண்பை கொடுக்கும்னு சொல்றாங்க. ஆனா இப்ப இருக்க அன்பு போலி, நாம சொல்றது உண்மைதான். ஏன்னா நீங்க எல்லாம் தின்றதுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அன்பானவங்க, வாங்கி கொடுக்கலன்னா டேய் நீ இவனை மாதிரி பொல்ல, இவனை மாதிரி ஒரு சுயநலவாதி யாரும் இல்ல. அப்படி இப்பெல்லாம் வந்து கொடுத்தால் அன்பு, கொடுக்கலன்னா அன்பே இல்லைன்ற மாதிரிதான். அது வந்து எப்படின்னா வெறும் பணம் தான் உங்களுடைய அன்பை மதிப்பீடு செய்யுது. அதுக்கு காரணம் வந்து அதாவது போன தலைமுறையாச்சும் இருந்த நாமளாச்சும் மாறுவோமே. இப்ப அவன் சொல்றது கரெக்ட் தான். இப்போ அவன் அந்த அன்பை எதிர்பார்க்கறான், அவனுக்கு கிடைக்கல. அப்ப நாம மாறுவோம், நாம கொடுக்குற அன்பை நாம மாறுவோமே. எதுக்கு அடுத்தவங்களே குறை சொல்லிட்டு இருக்க? ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையோ சரி எதையோ சரி நாம நிறைவா பார்க்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடி எதுவுமே குறையா தெரியாது. அவங்க அப்படித்தானா, நாம அந்த வாழ்க்கைக்கு ஏத்த மாதிரி நிறைவா வாழ பழகிக்கணும். அதை குறையாவே நம்ம போனா நம்ம வாழ்க்கையில குறைதான் நடக்கும். எதை அதிகமா நாம விரும்புகிறோமோ அதுதான் நமக்கு நடக்கும். நீ குறைய விரும்புனா குறை நடக்கும், நிறைய விரும்புனா நிறைய நடக்கும். இன்பமா துன்பமா நீ தான் முடிவு பண்ணணும். அதுதான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நாம வாழ்க்கையை எப்பவுமே நிறைவா பார்க்க கத்துக்கணும். அதுதான் இந்த படிப்பினை. இப்போ படிக்காதவங்க நிறைய பேர் எல்லாரும் ஊர் கதை பேசுவாங்க, உட்காந்து குறை சொல்லுவாங்க, புரியுதா? ஆனா அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அதுதான் நடக்கும். ஒரு வீட்டுல எப்ப பாரு உட்காந்துட்டு வெள்ளிக்கிழமை ஏதாச்சும் அழுதுட்டு சும்மா எழுச்சி என்ன எனக்கு நல்லதே நடக்கல நல்லதே நடக்கலன்னா நல்லது நடக்காது. நான் என் வாழ்க்கை நல்லா நல்லா போகுது, சிறப்பா இருக்கு அப்படின்னு பாசிட்டிவா பேச கத்துக்கோ. அந்த உணர்வே உன்னுடைய சுற்றுச்சூழலை மாற்றும். அதுதான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதனால அந்த கருத்துக்களை அழகா மையமா வச்ச மகாலட்சுமி அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த இறுதியாக இப்ப வந்து ரோகிணி அவங்க பேச வராங்க. அவங்களும் நான் ரசித்த வள்ளுவம் அதே தலைப்பு தான். அவங்க எப்படி ரசிக்கிறாங்கன்னு பாப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வந்து கே ரோஹிணி. நான் வந்து செகண்ட் பிஎஸ்சி பிசிக்ஸ் இரண்டாம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கேன். இப்போ திருக்குறள் வந்து பாத்தீங்க அப்படின்னா, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களும் ரெண்டடி திருக்குறள்ல இருக்குன்னா அது பெரிய விஷயம் தானே. இப்போ உலகத்துல இருக்க எல்லாருக்குமே தேவையான பொதுவான கருத்துக்கள் திருக்குறள்ல இருக்கிறதுனாலதான் திருக்குறளுக்கு உலக பொதுமறைன்ற பேரே வச்சிருக்காங்க. இப்போ திருக்குறள்ல நான் ரசித்த வள்ளுவம் அப்படின்றத தாண்டி நான் ரசித்த வள்ளுவனின் குறள்கள்னு பார்த்தோன்னா நிறைய இருக்கு. இப்ப நான் ஒரு ரெண்டு குறள் சொல்றேன். ஆனா என்ன நீ இந்த குறள் தான் ரசிச்சியா, இந்த குறள் தான் உனக்கு பிடிக்குமா அப்படின்லாம் இல்ல. நான் திருக்குறளே ரசிக்கிறேன், ஓகேவா? அதனால என்னால குறிப்பிட்டு சொல்ல முடியல இந்த குறள் தான் எனக்கு பிடிக்கும், இந்த குறள் தான் எனக்கு பிடிக்காது அப்படின்னு. அதுல முதல் குறள் வந்து பாத்தீங்கன்னா, இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். இந்த குறளுக்கு வந்து சிம்பிளான மீனிங் என்னன்னா, துன்பத்திற்கே துன்பம் தந்து வென்று விடுவர். ஓகேவா? இப்ப உங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கும். அந்த லட்சியத்தை நோக்கி நீங்க ஓடுறீங்க. அந்த லட்சியத்தை நோக்கி நீங்க போகும்போது நடுவுல நிறைய பிரச்சனை வரும், நிறைய கஷ்டங்கள் வரும், நிறைய துன்பங்கள் வரும். யார் என்ன பண்ணீங்கன்னே தெரியாது, யாரா நீங்களாம், நான் என்னடா பண்ணுன்ற மாதிரி நடுவுல நிறைய பிரச்சனை வரும். ஆனா அதையெல்லாம் பார்த்துட்டு நீங்க வேற ஒண்ணுத்துக்கு தாவாம அந்த பிரச்சனை அந்த கஷ்டங்கள் எல்லாம் தாண்டி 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 நீங்க போகணும். அந்த கஷ்டத்தை எல்லாம் நீங்க தாண்டி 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 போகும்போது தான் அந்த கஷ்டமே ஒரு டைம்ல என்ன பண்ணிடணும், ச்சே என்னடா இவன் எவ்வளவு கஷ்டம் கொடுத்தாலும் தாங்குறான்னு சொல்லிட்டு அந்த லட்சியத்தையும் உங்க கையில கொடுத்துட்டு போயிடுமா. அப்போ எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கன்னத்துல கை வச்சு உக்காராம அந்த கஷ்டத்தை தாண்டி போனீங்கன்னா உங்களுக்கு அந்த லட்சியம் உங்க கைக்கு வந்து சேரும் அப்படின்றது திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதுதான் இடும்பைக்கு இடும்பை படுப்பார். இடும்பைனா வந்து பாத்தீங்கன்னா துன்பம், ஓகேவா? கஷ்டம். கஷ்டத்துக்கே கஷ்டத்தை கொடுப்பாங்களா யாரு? இடும்பைக்கு இடும்பை படாதவர். கஷ்டம் வரும்போது கஷ்டப்படாதவங்க கஷ்டத்துக்கே கஷ்டத்தை கொடுப்பாங்களாம். இததான் சிம்பிளா திருவள்ளுவர் ரெண்டே அடியில சொல்லியிருக்காரு. அடுத்த குறள் வந்து பாத்தீங்கன்னா, காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்த வேலேந்தல் இனிது அப்படின்னு சொல்ல. இதோட சிம்பிள் உரை என்ன பாத்தீங்கன்னா, முயலை கொல்வதை விட யானையை குறிவைப்பதே மேல் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. இப்ப என்னன்னா, உங்க கண்ணு முன்னாடி ஒரு முயல் ஒண்ணு திரிஞ்சுகிட்டு இருக்கு. அந்த முயலை வந்து அம்பு எய்தி கொன்னுடுறீங்க. கொன்னதுக்கு அப்புறம் ஏ நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன், எனக்கு வெற்றி அப்படின்னு சொல்றது வெற்றி கிடையாது, இனிது கிடையாது. அப்ப எது வெற்றி? அப்போ உங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய யானை ஒண்ணு நிக்குது, நீங்க காட்டுல இருக்கீங்க, உங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய யானை ஒண்ணு நிக்குது. இப்ப நீங்க அம்பை விடுறீங்க, ஆனா அந்த அம்பு யானை மேல படாம மரத்துக்கு போயிடுச்சு, மரத்துக்கு போயிடுச்சு. இப்ப நம்ம வச்ச குறி தவறி போயிடுச்சு, தவறி போயிடுச்சு. இருந்தாலும் நம்மளை விட உருவத்துல பல மடங்கு பெருசா இருக்க யானைக்கு வச்சோம்ல அந்த குறிய, அந்த தைரியத்தை திருவள்ளுவர் நமக்கு பாராட்டுறாரு. இப்போ நம்ம ஃபேமிலி கிட்ட நம்ம சொல்லியிருப்போம் ஏதாச்சும் நமக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம அப்பா அம்மா வாயில இருந்தோ இல்ல சொந்தக்காரங்க வாயில இருந்தோ அது சொல்லியிருப்பாங்க, நம்மளால அதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. அப்போ நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு விஷயத்த எய்ம் பண்ணி நீங்க போறீங்க அப்படின்னா அதுல ஜெயிக்கிறீங்களோ தோக்குறீங்களோ, ஆனா அங்க முயற்சி பண்றீங்கல்ல, அதை தான் திருவள்ளுவர் நம்மள அப்ரிஷியேட் பண்றாரு. நம்ம அப்பா அம்மா கூட இதை பண்ண மாட்டாங்க. 100ல 10 பேர் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீதி 90% நீ எதுக்குமே லாக்கி இல்ல அப்படின்னு சொல்லிருவாங்க. அப்போ 2000 வருஷத்துக்கு முன்னாடி 133 அதிகாரங்களை எழுதின 1330 குறளை எழுதின திருவள்ளுவர் நம்மளை அப்ரிஷியேட் பண்றாருன்னா நமக்கு சொந்தமா பந்தமா அவர் நமக்கு அப்ரிஷியேட் பண்றாரு. அப்ப அவருக்காக நம்ம பண்ணணுமா இல்லையா? அப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நமக்கு பிடிச்சிருக்கா, அதுல ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ, ஆனா நீங்க முயற்சி பண்ணுங்க அப்படின்றது திருவள்ளுவர் நமக்கு சொல்லியிருக்காரு. இப்ப இந்த சாட்டை படத்துல சொல்லுவாங்களே, ஏனிய வந்து கூரை மேல போடாதீங்க, வானத்து மேல போடுங்க அப்படின்னு. அப்படி வானத்தை நோக்கி போட்டாதான் வானம் நமக்கு கிடைக்கலனா கூட அதுக்கு கீழே இருக்க படி நமக்கு கிடைக்கும். அப்ப அந்த படி நீங்க அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா ஒரு படி ஏறது நமக்கு கஷ்டமா என்ன? கஷ்டமா என்ன? இல்ல இல்ல. அப்போ திருக்குறள் படிங்க, தமிழை வழங்க வாய்ப்பு கொடுத்தது நன்றி.
அதாவது எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. நாம அகலக்கால் வை, தப்பே இல்ல. ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி 100 முறை யோசிக்கணும். ஆனா அதை செயலை இறங்கிட்டோம் அப்படின்னா யோசிக்க கூடாது, பின்வாங்க கூடாது. தப்போ ரைட்டோ இறங்கிட்டோம், பாத்தலாம் என்ன கட்டி மலை எழுப்போம், ஏதாச்சும் ஒண்ணு வரட்டுமே அப்படின்னு சொல்லுவாங்களே ஒரு பழமொழி. அந்த மாதிரி திருவள்ளுவர் நமக்கு அருமையான கருத்துக்களை தான் சொல்லியிருக்காரு. அதாவது உங்களை மாதிரி சோம்பேறிங்க நிறைய பேரு இதை செய்யலாமா செய்யலாமா, நிறைய பேருக்கு வெற்றி ஒரு தடையா இருக்க காரணம் என்ன தெரியுமா? தயக்கம். தயக்கம் மட்டும்தான். ஐயோ இவங்க கூட பேசினா ஏதாவது திட்டுவாங்களா, இவங்க கூட சந்தேகம் கேட்கலாமா, உங்களுக்கு பாடம் புரியாம இருக்கும், இவங்க கிட்ட பேசணுமா வேணாவா அப்படின்னு யோசிச்சு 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 தயங்குறீங்க பாரு. அந்த தயக்கம் தான் உங்க வெற்றியை தடை போடுது. தயக்கமே கூடாது. ஒருத்தர் ஒரு நீங்க வெளியே துணிஞ்சு வந்தாச்சு. அந்த காலத்துல பெண்கள் படிக்க விடல, ஆண்கள் ரொம்ப எல்லாம் வெளியில போறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க, ஊரை விட்டு போக மாட்டாங்க. அப்படியெல்லாம் இருந்த காலம் மாதிரி ஊரை விட்டு நாடை விட்டு எல்லாமே போயிட்டு இருக்கீங்க. நாடை விட கண்டம் விட்டு மேலேயே போற ஆரம்பிச்சோம், நான் நிலாவுக்கே போறோம். அப்படி இருக்க பட்சத்துல ஒரு செயலை செய்யறதுக்கு ஏன் தயக்கம்? எதுக்கு இது பண்ற? ஒருத்தர் சொன்னாங்களா மேம் இதை முடிச்சுட்டு சொல்றாங்களே, முடியுமா முடியாதா, நம்மளால முடியுதுமா? நாம சொல்லுவோம்ல, எண்ணி துணிக கருமம், அவ்வளவுதான். எண்ணுவது உயர் உள்ளல். அவன் சொல்ற மாதிரி நம்முடைய ஏணிய வந்து ஆகாயத்துக்கு போடு, கிடைச்சா கூரை வரைக்கும் இருப்போம், அவ்வளவுதான். நாம 18 முறை கஜினி முகமது படையெடுத்தாரு, ஒரு முறை தோத்து போயிட்டா விட்டுட்டா இந்தியா புடிச்சிருக்க முடியுமா? அவருக்கு எல்லாமே கிடைச்சது இல்ல. அவர் ஏன் இந்தியா மேல அவ்வளவு கிரேசியா இருந்தாரு? ஏன்னா அந்த நம்மளுடைய நாட்டு வளம் அவருக்கு அவ்வளவு பிடிச்சு போச்சு. அதனாலதான் வந்து நமக்கு வந்து வேணும், நம்ம இந்தியாவை எப்படியாச்சும் நம்ம அதை கொள்ளையடிக்கணும் அப்படின்னு 18 முறை தோத்து இது பண்ணாரு. சிலந்தி பூச்சி நீங்களே நினைச்சுக்கலாம், சிலந்தி பூச்சி நாம என்ன பண்ணோம், சுத்திட்டே இருக்கோம். அது வந்து நாம ஒட்டடை அடிக்க அடிக்க சுத்தி திரும்ப திரும்ப போடும். ஆனா அந்த இழையை நம்மளால பண்ண முடியுமா? உன்னால ஒருத்தரால பண்ண முடியாது. ஆனாலும் முயற்சி பண்ணலாம். இப்ப இருக்க அறிவியல் முன்னேற்றம், அறிவியல் வளர்ச்சி நிறைய இருக்கு, பண்ணலாம். இப்ப அதே மாதிரி நம்ம அரக்கு பூச்சி இருக்கு, அரக்கு பூச்சி பண்ற அரக்க நம்மளால பண்ண முடியாது. ஆனா அதே மாதிரி ஒரு மாதிரியை பண்ண முடியல, வேற மாதிரி பண்ணலாம்ல. அது அறிவியல் சிந்தனையை நம்முடைய முன்னோர்கள் அறிவியல், நம்ம திருவள்ளுவர்ல இருந்து எல்லாருமே அறிவியலை குவிச்சு வச்சிருக்காங்க. நாம தான் என்ன பண்றோம், அறிவியல் வளர்ச்சின்றது பின்னாடி வந்தது, வாய்ப்பே இல்லை. நம்முடைய சங்க இலக்கியங்கள் இலக்கணம் எப்ப உருவாச்சோ அப்பவே நம்முடைய வாழ்க்கையில அறிவியல் வந்தது. ஆனா அதை நம்மளுடைய முன்னோர்கள் சரியா பயன்படுத்தினாங்க, நம்ம பின்னாடி வர தலைமுறையை சரியா பயன்படுத்தல. அதனாலதான் அந்த அறிவியல் வளர்ச்சிய நாம அறிவியலுடைய அதாவது அயல்நாட்டவருடைய வளர்ச்சியை நாம பாக்குறோம். நம்முடைய வளர்ச்சி அறிவியல், நமக்கு சொத்து, நமது சொத்து தான் அறிவியல்.
அடுத்தவங்க சொத்தே இல்லை, நாம தான் அதுக்கு பேட்டன் ரைட் வாங்கிட்டோம். அப்பவே இலக்கணத்துல வாங்கிட்டாங்க. ஆனா நம்ம ஆளுங்க அதை விற்பனை பண்ணிட்டாங்க. அதுதான் உண்மை. பணத்துக்காகவும் வருமானத்துக்காகவும் வயிற்று பிழைப்புக்காகவும் அப்புறம் கொள்ளை போக இப்படி நிறைய போய் நிறைய வந்து ஓலைச்சுவடிகள்லாம் அயல்நாட்டவருக்கு போய் போய் தான் அறிவியலும் அங்க போயிடுச்சு. நாம எப்பவுமே நம்மளுடைய வாழ்க்கையை வாழணுன்றது வள்ளுவர் என்ன சொல்லிருக்காரு, எப்பவுமே உயர்ந்த எண்ணத்தோட வாழு. ஏமா என்னைக்குமே நீ வந்து என்னன்னா ஒரு மதிப்பெண் வந்து 100 வாங்கணும் நானே, அப்ப அட்லீஸ்ட் உன்னால 80ஆச்சும் 60ஆச்சும் வாங்க முடியும். நம்ம அப்பா நான் ஜஸ்ட் பாஸ் பண்ணா போதும்னா ஃபெயில் ஆயிடுவேன். அந்த ஜஸ்ட்ன்றதை அந்த வார்த்தையை நம்ம அகராதியிலே எடுக்கணும். சொல்லுவாங்கல்ல, மன்னிப்பு முட்டாள்களினுடைய வாசகம் சொல்லுவாங்க. அந்த மன்னிப்பு அப்படின்றத பேசக்கூடாது. நம்மளால யாருன்னா ஒருத்தர் சொன்னாங்களா, டேய் நீ இந்த மாதிரி இந்த இடத்துல போயிட்டு ஒரு வீடியோ கவரேஜ் பண்ணணும், அது வந்து யாரும் இது வரைக்கும் போனதில்லை அந்த கோயிலுக்கு, நீ பண்ணிட்டு வா. யாரும் தர முடியாத விஷயத்தை செய்வதுதான் சாதனை. எல்லாரும் செய்யறது சாதனை இல்ல. எல்லாரும் போற பாதையை போக கூடாது, நமக்குன்னு ஒரு தனி பாதையை அமைச்சுக்கணும். அந்த பாதையில முள்ளு இருக்கும், கல்லு இருக்கும், எல்லாமே இருக்கும், குண்டு குழி இருக்கும், நம்மளை தள்ளுறதுக்கு ஆளும் இருப்பாங்க. எல்லாத்தையும் தாண்டி நீ வாழ்க்கையில முன்னேற பாரு. நாம நம்மளுடைய வெற்றி படிக்கட்டை உயர்ந்த இடத்துல சாதனையாளர்கள் பட்டியல்ல போடுங்க, தோத்தவங்க பட்டியல போடாதீங்க. நமக்கு சாதனையாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்ப ரத்தன் டாட்டா இறந்து போயிட்டாரு, அவரை பத்தி யாருன்னா இது வரைக்கும் தெரிஞ்சிருக்குமா? 80,000 குடும்பத்தை வாழ வச்சிருக்காரு, அன்னதானம் பண்ணியிருக்காருன்றது அப்புறமா தெரியுது. இறந்த பின் நம்ம பேசுறது வரலாறு இல்ல, வாழும் போதே நம்மளுடைய வரலாறை நாடு பேசணும், உலகம் பேசணும்னா நாம ஏதாச்சும் சாதிக்கணும். அதுக்கு திருக்குறள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நூல். அதை தினமும் கத்துக்கிட்டு நாம அதன் வழி நடக்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய உரையையும் எங்களுடைய குழுவினுடைய உரையை முடித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.